கள்வனின் காதலி அத்தியாயம் 13. பயம் அறியா பேதை. முத்தையனை போலீஸ் சேவகர்கள் வீதியில் சந்தித்து அழைத்து கொண்டு போனதை அச்சமயம் தற்செயலாக அந்த பக்கம் போக நேர்ந்த செங்கமலத்தாச்சி பார்த்து கொண்டிருந்தாள். இந்த செங்கமலத்தாச்சி முத்தையன் குடியிருந்த அதே வீதியில் அவனுடைய வீட்டுக்கு 5-6 வீட்டுக்கு அப்பால் வசித்தவள். அவள் ஒரு ஏழை ஸ்திரீ. காலை வேளையில் இட்டிலி சுட்டு விற்று ஜீவனோபாயம் நடத்தி வந்தாள். அவளுக்கு 13-14 வயதான ஒரு மகன் மட்டும் உண்டு. சில சமயம் அவள் அபிராமி வீட்டுக்கு போய் அவளுடன் பேசிக் கொண்டிருப்பாள். அபிராமியின் இனிய சுபாவமும் சமர்த்தும் அவளுடைய மனத்தை கவர்ந்திருந்தன. அபிராமி போன்ற ஒரு பெண் தனக்கு இருந்தால் எவ்வளவு நன்றாயிருக்கும் என்று அவள் ஒவ்வொரு சமயம் எண்ணுவதுண்டு. அபிராமி அந்த மாதிரி தனி வீட்டில் இருப்பதை பற்றி கூட செங்கமலத்தாச்சி சில தடவை பிரஸ்தாபித்திருக்கிறாள். அந்த தெருவிலே ஒரு வரிசைதான் வீடுகள். அநேகமாக எல்லாம் மடத்தைச் சேர்ந்தவையே. முத்தையன் குடியிருந்த வீட்டுக்கு ஒரு புறத்தில் தோட்டம், இன்னொரு புறத்தில் பாழாகி விழுந்து கிடந்த ஒரு வீடு. அதற்கப்புறம் அந்த வீதியில் வீடே கிடையாது. இம்மாதிரி கோடி வீட்டில் போய் குடியிருக்கிறாயே அம்மா, நீயோ பச்சை குழந்தை. அண்ணன் எங்கேயாவது ஊருக்கு கீருக்கு போக வேண்டியிருந்தால் என்ன பண்ணுவாய்? பேசாமல் என் வீட்டுக்கு வந்து என்னோடேயே இருந்து விடுங்களேன் என்று பல தடவை சொல்லியிருக்கிறாள் செங்கமலத்தாச்சி. ஆனால் அபிராமி அதை காதில் வாங்கிக் கொள்ளவேயில்லை. பயம் என்றால் இன்னதென்று அவளுக்கு தெரியாது. மேலும் அண்ணன் முத்தையன் இருக்கும் போது அவளுக்கு என்ன பயம்? யாரால் என்ன செய்ய முடியும் அவளை? முத்தையனுக்கு இரண்டு பக்கமும் இரண்டு போலீஸ்காரர்கள் நின்று அவனை அழைத்து கொண்டு போனதை பார்த்ததும் செங்கமலத்தாச்சிக்குச் சொரேல் என்றது. அவள் விரைந்து நடந்து நேரே அபிராமியின் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாள். தாழ்பால் போட்டிருந்த கதவை இடித்தாள். அபிராமி அண்ணன் தான் வந்து விட்டான் என்று எண்ணிக்கொண்டு சட்டென்று கண்ணீரை துடைத்துவிட்டு எழுந்தாள். ஆனால் அண்ணன் குரல் கேட்காமலிருக்கவே கொஞ்சம் சந்தேகம் தோன்றி, யார் அது என்று கேட்டாள்.